கதவு திறப்பா.
மைக் ஒர்க் ஆகலப்பா.
ஓப்பன்ல தான் இருக்கு, வாங்கப்பா.
அட பாவி, மொபைல் கோட் பார்த்துருப்பீங்க, மொபைல் ஃபுட் பார்த்துருப்பீங்க, மொபைல் பெட் பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனு கையுமாவே இருக்காங்க. எவ்வளோ வயிறு பத்திட்டு எரியுது என் வயிறு. இவ்வளோ சொல்றேனே, கொஞ்சமாச்சும் எழுந்திருக்கிறானா பாருங்க. டேய் எழுந்துடுறா.
எவன்டா அது?
டேய் உங்க அப்பாடா.
வாண்டடா வரதா இருந்தா வாட்ஸ்அப்ல வா.
உனக்கு நைட் என்ன டிஃபன் கொடுக்கறதுக்கு வாட்ஸ்அப்ல வரணுமாடா?
வாட்ஸ்அப்ல போடு, பூரி வேணுமா தோசை வேணுமா வாட்ஸ்அப்ல போடு, நான் ரிப்ளை பண்றேன், நீ அதை வந்து சப்ளை பண்ணு.
இருட்டுல உட்காந்து அந்த போன்ல அப்படி என்னதான்டா நோண்டுவ?
வெளிச்சத்துல வாழ்றவன் தான்டா இருட்டை பார்த்து பயப்படுவான். நான் இருட்டிலே வாழ்றவன்டா.
டாவா, நான் உன் அம்மாடா.
அம்மா அது டப்மாஸ்மா. ஹாய் பிரிட்டி, ஹாய் டியர் டின்னர்.
யார் அவன்? பார்க்க வெள்ளைக்காரன் மாதிரி இருக்கான்.
அமெரிக்கா ஃப்ரெண்டுப்பா.
அவன் பேர் என்ன சொன்ன?
பிரிட்டிப்பா.
உன் சித்தி பையனை பார் எப்படி படிக்கிறாரு, நீ அவன மாதிரி படியேண்டா. எப்படியோ போ.
உன் நிலைமை நினைச்சு ரெண்டு நாளா சாப்பிடலடா டாடி. என்னைக்காவது என்னை பார்த்து சாப்பிட்ருக்கியான்னு கேட்டிருக்கியாடா? நான் ஒன்று பேசும்போது என் ஃபேஸை பார்த்து பேசுடா, ஃபேஸ்புக்கை பார்த்து பேசுற.
நீயும் ஃபேஸ்புக்கில் வா, ரெக்வஸ்ட் கொடு, அப்சர்வ் பண்ற, பேசிக்கலாம்.
எனது ரெக்வஸ்ட் கொடுக்கணுமா? நீ இப்படி தருதலையா திரியுவேன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போதே ரெண்டு வருஷத்தை கொடுத்து கொன்றுப்பேன்டா.
இதெல்லாம் ஒரு மாடுலேஷன் தான். நல்லா பண்ணு, நல்லா பண்ணு. இதோ நான் வீடியோ எடுக்கிறேன்.
மனசு வலிச்சு பேசிட்டு இருக்க, மாடுலேஷன் பத்தி பேசிட்டு இருக்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா. உன்னெல்லாம் புள்ளையா பெத்ததுக்கு ஏதாவது பில்டிங் மேலே ஏறி குதிச்சு செத்துருக்கலாம்டா.
பப்ஜி விளையாடு, அவங்களே உன்னை சாவடிச்சிருவாங்க.
என்னது பப்ஜியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா.
அச்சோ, இந்த போன்ல சார்ஜ் இல்லை, நம்ம போயிட்டு அந்த போன் எடுத்துக்கலாம். அச்சோ
என்னடா ஃபோனில் சார்ஜ் இல்லை, கரண்ட் வேற இல்லை, கரண்ட் எப்போ வரும்னு தெரியலையே.
அப்பாப்பா, என்ன பிரச்சனை? எப்ப கரண்ட் வரும்?
கரண்ட் வர நாலு நாள் ஆகும்டா.
அப்பா, என்னோட எந்த போன்லயும் சார்ஜே இல்லப்பா.
உன் எந்த போன்லயும் சார்ஜ் இருக்காதுடா.
ஐயோ, ஏன்?
நீ வெளி உலகத்தை வந்து பார்த்தா தானே தெரியும், விவசாயிங்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க போன்ல சார்ஜ் இல்லாம கஷ்டப்படுற.
ஐ, சார்ஜ் ஏறுது ஏறுது, சார்ஜ் ஏறுதுப்பா.
என் வேட்டி இறங்குது இறங்குதுடா. அது யாருன்னா கயிறா குர்ரா.
சாரிப்பா. ஹலோ ஹலோ சார், உங்ககிட்ட ஃபோன் இருக்கா சார்? ஹலோ ஹலோ சார், உங்ககிட்ட ஃபோன் இருக்கா சார்? ஐயோ, சார்ஜே இல்லையே.
ஐயோ, செல்போன் கம்பெனி எல்லாம் என் பையனை இப்படி ஆக்கிடுச்சு.
இரவு நேரம்.
ஏ கரண்ட் வந்துரு, வந்து படுடா.
ஓடுறா ஓடுறா சிறா, ஓடுறா ஓடுறா சிறா டேய், ஓடுறா ஓடுறா எச்சாட்டரா டேய், ஜோன்ல இருக்கேன் டேய், ஓடுறா டேய், போடா டேய், டேய் ஓடுறா டேய், ஓடுறா ஓடுறா
யாரு கத்துறா? என்ன சவுண்டு? ஏய் ஏன் தம்பி இப்படி புலம்புறான்? எங்க எங்க எந்திரிங்க, தம்பி புலம்புறான்.
ஓடுறா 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 டேய்.
தம்பி தம்பி என்னாச்சுப்பா?
யாரா அவன் புதுசா இருக்கான்? துரு அம்மா.
தம்பி என்னாச்சுப்பா?
என்னாச்சுப்பா?
இந்தாப்பா தண்ணி குடி. இந்தாப்பா நீர் நீட்டுக்க, படுத்துக்க, ஒன்றும் இல்லை.
என்ன மல்லிகா அப்படி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான்?
ஆமாங்க, நம்ம பிள்ளைய பார்த்தா ஒரே கவலையா இருக்குங்க.
இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ஒரு டாக்டரை போய் பார்த்தாதான் தெரியும்.
சரிங்க, நம்ம காலையிலேயே புறப்படலாங்க.
காலை நேரம்.
தம்பி எழுந்திரிப்பா, வெளியே போயிட்டு வந்துடலாம்.
இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாப்பா சாப்பிடு, வெளியே போயிட்டு வந்துடலாம். சாப்பிட்டியாப்பா? வாப்பா வெளியே போயிட்டு வந்துடலாம்.
காட்சி இரண்டு, மருத்துவமனை.
எவ்வளோ அழகா சொல்லிட்டு எப்படி போறான் பாரு.
வேம்பே, இதெல்லாம் நமக்கு ஒரு ட்ரி இது. காட்சி ஒன்று, காட்சி இரண்டு. ஆக்சுவலாக நாங்களும் இன்னைக்கு ஒரு ட்ராமா பண்ணோம், செம்ம ஹிட்டு.
எங்க?
நம்ம ஊர் காலேஜில்.
அப்புறம்
நிஜமாலுமே அவ்வளோ கேப்பு,
May come in sir?
வீடியோ இருக்கா?
அவ்வளோ கத்து.
காமிங்க.
ஆ.
கமின், வாங்க வந்து உட்காருங்க. யாருக்கு என்னாச்சு?
பையன் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான் டாக்டர்.
ஏய், எனக்கு வேம்பு, எனக்கு
அப்படியா? தம்பிக்கு என்னாச்சு? தம்பி பேர் என்ன?
சிக்கன்.
சுஜயன் சார்.
அவளுக்கு மட்டும் சிக்கன் ரைஸ் ஆண்டி. அப்ப எனக்கும் எனக்கு மட்டும் முடியாதுங்கிற துரோகி.
காதுல போடுறான், காதுல போடுறான்னு மைக்ல சொல்றானே.
மூச்சு இழுத்து விடுப்பா.
அவன் மைக்கு மைக்கு இதுல வச்சிருந்தானா, ஏ காதுல போடுறா காதுல போடுறான்னு மைக்ல சொல்றான்.
ஏ ஆட்டாத, இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி.
கை வலிக்குதுக்கா வேற.
ஆ, இதை இதை தானே பிடிச்சிருக்க, இதை பிடிக்கிறதுக்கா?
நான் பாருங்க, இதுதான் என் இடுப்பு தான் என்னோட பெல்ட் இப்படியே
பையனுக்கு பித்தும் பிடிக்கல, பேயும் பிடிக்கல, செல்போன் பேய் தான் பிடிச்சிருக்கு.
இங்க பாரு, இதை எடு முதல்ல.
இந்த நோய்க்கு நோமோஃபோபியான்னு பேரு.
அங்க போய் அந்த அக்காட்ட கொடுத்துருவா, வச்சிருப்பாங்க.
இங்கிலீஷ் மருந்தாலாம் குணப்படுத்த முடியாதுமா.
இது வேற ஏதோ சிவதாண்டவமா என்னமோ அதான் வீடியோ எடுக்கணும்னு கொடுத்தாங்களே.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க டாக்டர்.
பயப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சிவதாண்டவம்
பக்கத்தில் ஒரு ஹோம் இருக்கு, அங்கே கொண்டு போய் விட்டா பையனை சரி பண்ணிடுவாங்கம்மா.
எடுத்துக்கலாம் போ. சிவதாண்டம் வந்தா இந்தா புடி இதை.
சரிங்க doctor.
Today evening three o'clock வாங்க, நானும் உங்க கூட வரேன்.
ஆட்டி ஆட்டி தொலைது.
Okay doctor.
காட்சி மூன்று, மறுவாழ்வு மையம் மையம் மையம்.
ஐயோ, மறுமாறு மையம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கய்யா.
May come in sir?
வாங்க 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 டாக்டர், உட்காருங்க.
அந்த தம்பி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுறான் வேற.
என்ன டாக்டர், என்ன இந்த பக்கம்?
இவங்க என்ன ரிலேட்டிவ் தான் சார். இவங்க சார் மொபைல் அடிக்ட் ஆகிட்டாங்க சார். உங்கள் ஹோமில் இடம் இருக்கா சார்? வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்புங்க சார்.
ஓ அப்படியா, எங்கும் ரெண்டு மூணு பேர் வந்து வந்திருக்காங்க டாக்டர்.
Okay sir.
எங்க ஹோமுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இங்க ஃபோன் யூஸ் பண்ண மாட்டோம், நாங்க சொல்றபடி கேட்கணும், ஒரு வாரம் தங்கணும்.
ஒரு வாரமா? அவ்வளோ நல்லா என் பையனை என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது சார். நான் அப்பயே படித்து படித்து சொன்னேன், ஃபோன் பார்க்காதடா பார்க்காதடா. கேட்டானா இவன்? பாருங்க, இப்பயும் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், ஃபோன் பார்த்துருக்கான். குட்றா ஃபோனை. ஃபோனை இனிமேல் நீ தொடவே கூடாது.
அழுவாதப்பா, விடுமா, ஒரு வாரம் தானே, சரியான பிறகு நம்ம பையன் நம்ம கூட தானே இருக்க போறான்.
சரிங்க, பார்த்து இருந்துக்கப்பா.
அம்மா அப்பா போகாதீங்க, அம்மா அப்பா போகாதீங்க.
சிவபதி அவங்கள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்க.
டேய், அவன் மட்டும் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கான்டா. வாங்கடா, நம்மளும் அவன் கூட போய் விளையாடுவோம். ஏன்டா அழுகுற?
அம்மா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க.
நீ என்னடா பண்ண, உன்னை எங்க விட்டுட்டு போயிட்டாங்க?
போன் நோண்டிக்கிட்டே இருந்தேன்.
நாங்களும் அப்படிதான்டா ஃபோன் நோண்டிக்கிட்டே இருந்தோம். வாடா, எல்லாம் சேர்ந்து விளையாடலாம்.
ஏய் மைக்கே இப்ப பிடிங்கடா.
தம்பிங்களா டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டு தூங்குங்க. சிவபதி அவங்களுக்கு டின்னர் அரேஞ்ச் பண்ணுங்க.
ஏய், அப்போ நம்மளும் பர்ஃபெக்டாக தான் பண்ணுற மாட்டேது. ஏன்னால அந்த காட்சி ஒன்று இரண்டு இதெல்லாம் தான் நான்
ஏன் இல்ல உன் மனசுக்குள்ள இன்னைக்கு வந்து உனக்கு தேவைதான்ட்டாங்க. அப்படிதான் உன் மனசுல ஐ மீன்ஸ் ஹீரோயினே ஆயிட்டேன்.
ஏவது
ஸோ உன் மனசுக்குள்ள இன்னைக்கு பட்டாம்பூச்சி பற பறக்கும்.
சிவனே அப்படி இல்லை.
நாடகம் முடிஞ்சு நம்ம டீல் பண்ணிக்குவோம் நம்ம பேச்ச.
நீங்க பண்ண வீடியோ எனக்கு இப்ப பார்க்குற போல இருக்கு.
நாங்கள் இதோட எத்தனை இடத்துக்கு நாடகம் பண்ணிட்டோம்.
ஒரு வாட்டி கூட நாங்க பார்த்தது இல்ல.
ஏய், ஒரு வாட்டி கூட நீ ஏன்டி காமிக்கல?
இல்ல, அது இல்லாம நீங்க வரீங்களா எல்லாரும்? அது என்ன
காலை நேரம், காலை நேரம், காலை நேரம்.
என்னது?
காலை நேரம்.
தம்பிங்களா எழுந்துருங்க, எழுந்துருங்க, வந்துருச்சு, எழுந்துருங்க. என்னங்க சார் நாடு ராத்திரியில் எழுப்பிடுறீங்க? நான் எங்கள் வீட்டில் ஏழு மணிக்கு தானே எழுந்திரிப்பேன்.
இங்கெல்லாம் அப்படிதான் தம்பி, அஞ்சு மணிக்கா எழுந்திரிச்சிடணும். எழுந்திரி தம்பி.
சரி.
இருங்க தம்பி, வேப்பங்குச்சி எடுத்துறாரா.
பல்லு விளக்க.
சார் நான் இதெல்லாம் பல் தேய்க்க மாட்டேன், ப்ரஷ்ஷில் தான் பல் தேய்ப்பேன்.
பல்லுல இருக்கிற பல்லுக்கெல்லாம் நல்லது தம்பி, தேய் தம்பி.
கொடுங்க சார்.
இப்போ மடியில உக்காந்தேன்னா கை வலிக்குதுக்கா.
வீடியோ நேரா கட்டுடி.
நீ இதை பிடி.
தேய்ச்சிட்டீங்களா தம்பி? இருங்க தம்பி, வேப்பஞ்சாறு எடுத்துட்டு வரேன்.
இந்த கையே இறத்த.
சார் நான் இதெல்லாம் குடிக்க மாட்டேன், எங்கள் வீட்டில் டீ காஃபி தான் குடிப்பேன்.
இது வயிற்றுல இருக்கிற புழு பூச்செல்லாம் சாவடிச்சிரும் தம்பி, குடி தம்பி.
ஆ கசக்குது, கொஞ்சமாக சர்க்கரை தரீங்களா?
சர்க்கரைலாம் சாப்பிடக்கூடாது தம்பி, வயிற்றுல இருக்கிற புழு பூச்செல்லாம் அதிகமாயிரும் தம்பி.
சரிங்க. ஆ கசக்குது, கிளம்பி.
குடிச்சிட்டீங்களா தம்பி?
ஆ
போய் குளிச்சுட்டு வாங்க தம்பிங்களா. குளிச்சிட்டீங்களா தம்பிங்களா?
ஆ குளிச்சிட்டோம்.
உக்காருங்க தம்பிங்களா, டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
டிஃபன் ஏதாவது ஏடா முடியா இருக்க போதோ. என்னடி அம்மா அந்த மறு
ம்
சாப்பிட்டீங்களா தம்பிங்களா?
ஆ
ஆ, சாப்பிட்டோம். போய் விளையாடுங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு பிறகு பிறகு
சார் சார்
வாங்க சார். யார் நீங்க?
சுஜியனோட அப்பா அம்மா சார்.
இருங்க சார், சார்கிட்ட கேட்டு வரேன். சார், உங்களை பார்க்க சுஜியோட உங்க அப்பா அம்மா வந்துருக்காங்க.
வர சொல்லுங்க.
சார், உங்களை வர சொன்னாங்க.
சரிங்க சார்.
வாங்க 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 உட்காருங்க.
சார்.
இப்போ சுஜயின் மூலமாக குணமடைச்சிட்டாங்க. இப்போ நீங்க கூட்டிட்டு போகலாம்.
ரொம்ப நன்றி சார், என் பையனுக்கு மறுவாழ்வு அளித்தமைக்கு.
சிவபதி போய் சுஜயனை கூட்டிட்டு வாங்க.
சுஜயர், உங்களை பார்க்க உங்க அப்பா அம்மா வந்துருக்காங்க.
டேய் போகாதடா.
போயிட்டு வந்துடுறேன்டா. அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா? என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பரவாயில்ல, எந்திரிப்பா. ரொம்ப நன்றி சார்.
சுஜயன் இனிமே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, பக்கம் வரவே கூடாது.
சரிங்க சார்.
முதல்ல பெற்றோரை தான் திருத்தணும். குழந்தைங்க அழுகுறாங்க சாப்பிடலன்னு ஃபோன் கொடுத்து பழகி விட்டுறாங்க. பிறகு குழந்தைங்க ஃபோன்லேயே முழுகி போயிடுறாங்க.
ரொம்ப நன்றி சார், நான் புரிந்துக்கிட்டேன் சார்.
செல்போனை அளவாக பயன்படுத்துங்கள். ஆபத்து இன்றி வளமான வாழ்வு பெறுங்கள். நன்றி.